Samugam டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமர்ராஜ் கடல்வேந்தன். அந்த வகையில் பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தொடுத்துள்ள போரின் விளைவுகள் விபரீதமானதாக மாறி வருகிறது. இஸ்ரேலிலும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போரை சரிவர கையாளவில்லை என்று மக்கள் கொதிப்பில் உள்ளதாக சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி தொடர்ச்சியாக இஸ்ரேலில் நெதன்யாகுவின் அரசாங்கத்தினை எதிர்த்து ஆயிரக்கணக்கான மக்கள் தெருவில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த கொந்தளிப்பான சூழ்நிலையை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கைகளை நெதன்யாகு மேற்கொண்டு வருகின்றார். இதன்படி தற்போது இஸ்ரேலின் நிலைமை என்ன? அணு ஆயுதத்தினை பயன்படுத்த போகின்றதா இஸ்ரேல்? வாழ்வா சாவா அச்சத்தில் இஸ்ரேல் மக்கள் பிரதமர் இல்லத்தின் அருகே நடந்த போராட்டத்தில் கீழ்த்தரமாக பேசிய போலீஸ். காசாவின் இரண்டாவது பெரிய நகரை இலக்கு வைத்த இஸ்ரேல் சிறைகளில் சிக்கி தவிக்கும் பாலஸ்தீனியர்கள். ஹவுதிகள் களமிறங்கிய புதிய தாக்குதல் படகுகள். இவை பற்றித்தான் இந்த ஆய்வு பகுதி அமைய போகின்றது. வாங்க நான்கு ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் அல் குத்ஸில் திரண்ட சுமார் ஒரு லட்சத்து முப்பதினாயிரம் போராட்டக்காரர்கள் இஸ்ரேலில் புதிதாக தேர்தல் நடத்த வலியுறுத்தியும் காசாவில் பிணை கைதிகளாக மீதமுள்ள நூறு இஸ்ரேலியர்களை விரைவில் மீட்க கோரியும் போராட்டம் நடத்தியுள்ளனர். இந்த போராட்டத்தை ஒடுக்க இஸ்ரேல் போலீசார் கடுமையான முறைகளை பிரயோகித்தது உலகளாவிய ரீதியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பாரிஸ் சதுக்கத்தில் உள்ள பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் இல்லத்தின் அருகே திரண்ட போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த போலீசார் தகாத வார்த்தைகளால் அவர்களை திட்ட தொடங்கியுள்ளனர். அப்போது போலீஸ் ஒருவர் போராட்டக்காரரிடம் மிகவும் கீழ்த்தரமான வகையில் நான் உன் தாயை பலாத்காரம் செய்வேன் என்று மிரட்டியுள்ளார். போராட்டக்காரர்கள் சிலரை போலீஸ் கும்பல் ஆக்ரோஷமாக கையாளும் சம்பவங்கள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்று போராட்டம் நடத்த இடங்களிலெல்லாம் போலீசின் கடுமையான அணுகுமுறையை இஸ்ரேல் எதிர்க்கட்சிகள் விமர்சிக்க தொடங்கியுள்ளது. ஏற்கனவே பதவி பறிபோய்விடும் என்ற பயத்திலும் நாட்டு மக்களையும் சர்வதேச உலகத்தினையும் எவ்வாறு சமாளிப்பது என தெரியாமல் தினம் தினம் குழப்பத்தில் இருக்கும் பிரதம மந்திரி நெதன்யாகுவிற்கு தற்போது இஸ்ரேலில் நடைபெற்று வரும் சம்பவங்கள் மேலும் அழுத்தத்தினை ஏற்படுத்தி வருகின்றது. இதற்கிடையில் ஹிஸ்புல்லாக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்து வரும் நிலையில் இஸ்ரேல் வார் கேபினட் உடைய அமைச்சர் ஹிஸ்புல்லாவுடன் முழுமையான யுத்தம் ஒன்று வருமானால் நாங்கள் அணுவாயுதத்தை பயன்படுத்த வேண்டி வரும் என்று நினைக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். அணுவாயுதத்தை பயன்படுத்தும் நிலைமைக்கு இஸ்ரேல் வந்துவிட்டது. ஆனால் அணுவாயுதத்தை பயன்படுத்தினால் வடக்கு இஸ்ரேல் தெற்கு இஸ்ரேல் முழுமையாக பாதிப்படையும். அது மட்டுமல்லாது ஏனைய நாடுகளும் பாதிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலால் ஹிஸ்புல்லாவை சமாளிக்க முடியாது. அதனால் பாரிய யுத்தம் ஒன்று வந்தால் ஹிஸ்புல்லா போராளிகள் இஸ்ரேலின் மின்சார வசதிகளை தாக்கி அழித்து விடுவார்கள். இந்த பயத்தில் இஸ்ரேல் மக்கள் ஜெனரேட்டர்களை வாங்கி குவித்து வருகிறார்கள். இருந்தாலும் இஸ்ரேல் இராணுவமோ ஜெனரேட்டர்களை வாங்காதீர்கள், அவ்வாறு பெரும் யுத்தம் ஹிஸ்புல்லாவுடன் ஏற்பட்டால் மூன்று நாளைக்கு மேல் பெட்ரோல் விற்க மாட்டோம் என்று கூறியுள்ளார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் மக்கள் என்ன செய்வது என தெரியாமல் பெரும் குழப்பத்திற்கு ஆளாகி இருக்கின்றார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் காசாவின் இரண்டாவது பெரிய நகரமான கான் யூனிஸின் கிழக்கு பகுதிகளில் வசிக்கும் பாலஸ்தீனியர்களை மனிதாபிமான பகுதிகளுக்கு செல்லுமாறு இஸ்ரேலிய இராணுவம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த காலங்களில் இராணுவ உத்தரவுகள் மக்களை வழிநடத்திய மவாசிக்கு அருகில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடக்கு மற்றும் தெற்கு காசாவிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் தாக்குதல்கள் அதிகம் இடம்பெறுவதுடன் கணிசமான உயிரிழப்புகளும் பதிவாவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாலஸ்தீனிய கைதிகள் இஸ்ரேலின் சிறைகளில் சித்திரவதை செய்யப்படுவதாக அல்சிபா மருத்துவமனையின் இயக்குனர் தெரிவித்துள்ளார். இவர் இஸ்ரேலிய சிறையிலிருந்து ஏழு மாத காவலில் இருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் ஊடகங்களுக்கு இதனை அறிவித்துள்ளார். பாலஸ்தீனிய போராளிகள் தெற்கு ரஃபாவில் உள்ள இஸ்ரேலிய துருப்புக்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஏமன் ஹவுதிகளின் கடற்படையில் புதிய தொழில்நுட்பம் பொருத்திய சண்டை போடும் புதிய தாக்குதல் கப்பல்கள் தரை இறக்கப்பட்டுள்ளதாக அதனுடைய செய்தி பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். மத்திய தரைக்கடல், ஏடன் வளைகுடா, செங்கடல் பாதைகளினூடாக பயணிக்கின்ற கப்பல்களை இலக்கு வைத்து ஏமன் அரசும் அதன் கடற்படைகளும் கடும் தாக்குதலை நடத்தி வருகின்றனர். அவ்வாறான காலப்பகுதியில் தற்பொழுது ஏடன் வளைகுடா ஊடாக பயணிக்கின்ற கப்பல்கள் மீது திடீர் தாக்குதலை நடத்துகின்றன. அதனால் தமது தாக்குதல்களை எதிர்வரும் காலங்களில் மேலும் அதிகரிக்கும் நோக்குடன் புதிய வகை சண்டை படகுகள் தயாரித்து களத்தில் இறக்கி விடப்பட்டுள்ளதாக ஹவுதிகள் தெரிவிக்கின்றனர். இந்த யுத்த படகுகளில் மிக முக்கியமான ஏவுகணைகள், ராடர் கருவிகள் காணப்படுவதாகவும் அதனூடாக எதிரிகளின் கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்த முடியும் என்கிறது ஹவுதிகள். ஏமன் படையினர் கப்பல் ஏவுகணைகளை பயன்படுத்திய இஸ்ரேல் ஆதரவுடைய அமெரிக்கா, பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகளின் போர்க்கப்பல்கள் மீது தாக்குதலை நடத்தி வருகின்றனர். அவ்வாறான காலப்பகுதியில் தற்பொழுது களம் இறக்கப்பட்டிருக்கும் இந்த புதிய சண்டை யுத்த போர்க்கப்பல்கள் எதிரி படைகளுக்கு பெரும் சேதம் ஏற்படுத்தும் எனவும் சர்வதேச ரீதியில் பயணிக்கின்ற சரக்கு கப்பல்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலாக இந்த யுத்த படகுகள் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த படகுகளும் காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்களிலும் வைரலாகி வருகிறது. செய் அல்லது செத்துமடி நடவடிக்கையாகவே தற்பொழுது இந்த படைகள் நடத்தும் கடல்வழி தாக்குதலை காண முடிகின்றது. காசா மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை நிறுத்தும் வரை தமது தாக்குதல்கள் தொடரும் என மீளவும் இந்த கப்பல்கள் அறிமுக விழாவில் ஏமன் ஹவுதிகள் தெரிவித்துள்ளனர். அடுத்து காசா பகுதி முழுவதும் சிதறி கிடக்கும் வெடிக்காத குண்டுகளால் பாலஸ்தீன குழந்தைகள் மரணம் மற்றும் பலத்த காயங்களை எதிர்கொள்கின்றனர் என்று ஐநா மனிதாபிமான நிறுவனமான ஓச்சா தனது சமீபத்திய புதுப்பிப்பில் தெரிவித்துள்ளது. ஜூன் இருபத்தி ஒன்பது அன்று நடந்த மிக சமீபத்திய சம்பவத்தில் கான் யூனிஸுக்கு தெற்கே ஒரு வெடிக்காத குண்டினால் ஒன்பது வயது சிறுமி கொல்லப்பட்டதாகவும் மேலும் மூன்று பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. வெடிக்காத குண்டுகள் சம்பந்தப்பட்ட இரண்டு சமீபத்திய சம்பவங்களில் மேலும் எட்டு குழந்தைகள் காயமடைந்துள்ளனர்.
எனவும் ஓச்சா மேலும் கூறியுள்ளது. ஐநா சுரங்க நடவடிக்கை சேவையின்படி குறைந்தது பத்து சதவீத வெடிமருந்துகள் செயல்பட தவறிவிடுகின்றன. அதாவது காசாவில் உள்ள நூறாயிரம் கணக்கான டன் போர் குப்பைகளில் பல வெடிக்காத வெடிபொருட்களை கொண்டுள்ளன. காசாவில் உள்ள நூறாயிரம் கணக்கான டன் போர் குப்பைகளில் பல வெடிக்காத வெடிபொருட்களை கொண்டுள்ளன. காசாவில் உள்ள அரசாங்க ஊடக அலுவலகம் அக்டோபரில் இருந்து காசா மீது குறைந்தது எழுபத்தி ஐயாயிரம் டன் வெடிபொருட்கள் வீசப்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. மறுபுறம் பார்த்தால் உக்ரைனின் இரண்டு கிராமங்களை ரஷ்யா கைப்பற்றியுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைனின் கிழக்கு டொனஸ்க் பகுதியில் உள்ள இஸ்பிர்ன் மற்றும் நோவோ லெக்சாண்டிவ்கா கிராமங்களை ரஷ்ய படைகள் கைப்பற்றியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் இதற்கு உக்ரைன் ராணுவம் மறுப்பு தெரிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் ரஷ்ய இராணுவத்தின் தாக்குதல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த மே மாதம் முதல் உக்ரைன் தலைநகரான கார்கிவ் மீது ரஷ்யா தனது தாக்குதலை வலுப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.